இப்பவும் உங்களுடைய வாழ்க்கையில போராட்டம் நெருக்க வந்துகிட்டே இருக்குதா? ஆண்டவர் தப்பி வைத்து கொண்டே இருப்பார். உங்களை சிக்க விட மாட்டார். உங்களை எங்கே அகப்பட்டு நீங்கள் கலங்கி நிற்க விட மாட்டார். உங்களை தப்பு வைத்து கொண்டு இருக்கிற தேவன். இனிமேலும் எந்த பிரச்சனை வேணாலும் சாத்தம் கொண்டு வரட்டும், ஆண்டவர் உங்களை தப்பு வைத்து கொண்டே இருப்பார். அதை மாத்திரம் அந்த நம்பிக்கையை விட்டுறாதுங்க. அதனால கர்த்தர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில உறுதியாயிருங்க. என் ஆண்டவர் என் மேல அன்பும் பாசமும் உள்ளவர், என்னை தப்புவித்தார், தப்புவித்துக் கொண்டிருக்கிறார், இனிமேலும் தப்புவிப்பார். நான் அதை உறுதியா விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன், அவரை சார்ந்து கொள்றேன்னு சொல்லுங்க. அவ்வளவுதான். கர்த்தருடைய சந்தோஷம் உள்ளத்தை நிரப்பிவிடும். ஆண்டவரே, நீர் என்னை தப்புவித்த தேவன், இப்பொழுதும் தப்புவித்துக் கொண்டிருக்கிற தேவன், இனிமேலும் தப்புவிக்கிற ஒரு தேவன். அந்த நம்பிக்கையில நான் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் உறுதியாயிருக்கிறேன். நான் நம்பி இருக்கிறபடியே என்னை நடத்துகிறீர். கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாம.